வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
குஜராத்தில் பதிவு செய்யப்பட்ட 10 சிறிய அரசியல் கட்சிகள் 2019 முதல் 2024 வரையான காலகட்டங்களில் ரூபாய் 4300 கோடி வரை நன்கொடைகளை பெற்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. அதே காலகட்டத்தில் அங்கு நடந்த 3 தேர்தல்களில் 10 கட்சிகளும் சேர்த்து மொத்தமாகவே ரூபாய் 39.2 லட்சம் மட்டுமே தேர்தல் செலவாக கணக்கு காட்டியுள்ளன. ஆனால் தணிக்கை அறிக்கையில் ரூபாய் 3500 கோடி செலவிட்டதாக அந்த கட்சிகள் தெரிவித்திருப்பது பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளன. இந்திய ஜவுளித்துறைக்கு உதவியாக பருத்தி மீதான இறக்குமதி வரி விலக்கை டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீட்டித்து ஒன்றிய அரசு உத்தரவு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கையை ஏற்று செப்டம்பர் 30ஆம் தேதி வரை பருத்திக்கு வரி விலக்கு அளித்திருந்த ஒன்றிய அரசு அமெரிக்காவின் 50 விழுக்காடு வரி அமலுக்கு வந்ததால் உத்தரவை இந்த ஆண்டு இறுதி வரை நீட்டித்தது. கூமாப்பட்டி பிளவக்கல் அணையில் பூங்கா மேம்பாட்டு பணிகளுக்காக ரூபாய் 10 கோடி நிதி ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியீடு. சுற்றுச்சுவர், நுழைவு வாயில், நடைபாதை, குழந்தைகள் விளையாடும் இடம், திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம், செல்ஃபி பாயிண்ட் ஆகியவை அமைக்கப்பட உள்ளன. இந்தியர்களுக்கான இ-விசா தங்கும் காலத்தை இரட்டித்துள்ளது ரஷ்யா. அதன்படி ஆகஸ்ட் 23, 2025க்கு பின் வழங்கப்பட்ட இ-விசாக்கள் 120 நாட்கள் செல்லுபடியாகும். அதே நேரத்தில் இந்தியர்களுக்கான தங்கும் விசாவை 30 நாட்களாக நீட்டித்து ரூபாய் 4800க்கு வழங்குகிறது ரஷ்யா. அமெரிக்காவைச் சேர்ந்த பார்பர் லா ஃபர்ம் வெளியிட்ட செல்ஃபி மரணங்கள் அதிகம் நிகழும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதலிடம். மார்ச் 2014 முதல் மே 2025 வரையிலான காலகட்டத்தில் 214 பேர் உயிரிழக்க 57 பேர் காயமடைந்துள்ளனர். இதற்கு அடுத்தபடியாக America, Russia, Pakistan, Australia, Indonesia, Kenya, Britain, Spain, Brazil ஆகிய நாடுகள் உள்ளன. AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கிய துறைகளில் 22 முதல் 25 வயதுடையவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் 13 விழுக்காடு வரை குறைந்துள்ளதாக ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தின் ஆய்வில் தகவல். சாப்ட்வேர் டெவலப்பர் துறையில் மட்டும் 2022ஆம் ஆண்டு முதல் தொடக்க நிலை வேலை வாய்ப்புகளில் 20 விழுக்காடு குறைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ரஷ்ய எண்ணெயை வாங்குவதில் இந்தியாவை மட்டும் குறிவைப்பது ஏற்புடையதல்ல. உண்மையில் சீனா மீது வரி விதிப்பதற்கு பதிலாக இந்தியாவுக்கு வரி விதித்து அமெரிக்கர்களையும் புண்படுத்தி இரு நாடுகளின் உறவையும் ட்ரம்ப் நாசம் செய்கிறார் என இந்தியா மீதான 50 விழுக்காடு வரி விதிப்புக்கு அமெரிக்க ஜனநாயக கட்சியின் நாடாளுமன்ற வெளியுறவு குழு கண்டனம்.
சீனாவில் மன அழுத்தத்தை போக்குவதற்காக வீடுகளுக்குள் நுழைந்து வீட்டில் உள்ளவர்களை மயங்க செய்து அவர்களின் ரத்தத்தை ஊசியால் உறிஞ்சுவதை வாடிக்கையாக வைத்திருந்த லீ என்ற நபருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பெண் ஒருவரின் வீட்டிற்குள் நுழைந்து இதுபோன்ற செயலில் ஈடுபட அவரின் கணவரிடம் வசமாக சிக்கியதால் உண்மை அம்பலம். கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு உடல்நிலையில் பின்னடைவு. சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் செயற்கை சுவாசத்துடன் தீவிர சிகிச்சை. கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் 54வது வார்டுக்கு உட்பட்ட வேலப்பன் நகர், விவேகானந்தா நகர் பகுதிகளில் தார் சாலை அமைக்கும் பணியினை கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 முதல்நிலை தேர்வு முடிவுகள் வெளியானது. தேர்வு முடிவுகளை tnpsc.gov.in என்ற இணையதள முகவரியில் அறிந்து கொள்ளலாம். முதன்மை தேர்வு டிசம்பர் மாதத்தில் நடைபெறும் என அறிவிப்பு. தமிழக காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவால் நாளை பணி ஓய்வு பெறுகிறார். நிர்வாக பிரிவு டிஜிபி வெங்கட்ராமன் சட்டம் ஒழுங்கையும் கூடுதலாக கவனிக்கும் வகையில் ஏற்பாடு என தகவல். திருத்தப்பட்ட ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை நடைமுறைக்கு வரும்போது சிறிய வகை இருசக்கர வாகனங்களுக்கான வரி 18% குறைய வாய்ப்பு. 350 சிசிக்கு மேல் உள்ள பெரிய பைக்குகளுக்கான வரி 40% உயரக்கூடும் என்றும் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.